மதியம் சமைச்சு சாப்பிட்டாச்சா? அடுத்த என்ன வேலை? சாயந்தரம் பாத்திரம் தேய்க்கணும், திருப்பி வீடு வாசல் கூட்டணும், வாசல் பெருக்கணும். அந்த வேலை தான் இப்போ நடக்க போகுது நம்ம வீட்டில். வாங்க.
என்ன ஜாமான் வளர்க்குறியா?
ஆமாங்க,
ஏன் உள்ளே வளர்க்க வேண்டியதானே? இங்கே தான் கொசு பிடுங்குது இல்லை நிறையா.
அது ஜாம மதியம் சமைச்ச பாத்திரம் நிறையா கிடந்தது இல்லை, அது இங்கன்னா உக்காந்துட்டு வளர்க்கலாம், அங்கே நின்றுக்கிட்டே வளர்க்கணும்.
ம்.
அதனால இங்கே தூக்கிட்டு வந்துட்டேன். செத்த நேரத்தில் விளக்கிடுவான் ஜாமான்.
இது என்ன செத்த நாள் இப்படியே வளர்க்க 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 இப்படியே வளர்க்கலாம் வளர்க்கு.
ஆ கொஞ்சம் இப்படியே விளக்கணும், அப்படியே வயல் வெளியை பார்த்துட்டு அப்படியே காத்தாட வளர்க்குவான். அதுக்குதான் இங்கே ஒடியாந்துடுறது தூக்கிக்கிட்டு. உள்ளன்னு வச்சுக்கோங்க, அது செவுத்த பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கணும் கல்லுன்னு. இங்கன்னா அப்படியே பாருங்க, ஃப்ரீயா இருக்கு எனக்கு இங்கே வளர்க்குறது தான். சரி, நான் விளக்கி எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, சீக்கிரம் வளர்க்கிட்டு வா. ம்.
மணி ஆயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்வோன்னு பார்க்குறேன்.
சரி, அதெல்லாம் வெறும் வேலையை முடிச்சு வந்து செய். ம்.
போண்டா செய்யவா? மினி மினி போண்டா.
செய் செய். ஆ ஆ செய்.
இந்த மழை பெய்யுதுன்னு அன்னைக்கு அடுப்பெல்லாம் கீழே தூக்கி வச்சேன் இல்லைங்க.
ஆமாம்.
அதை திருப்பி மழை மழை இல்லை அப்படியே வச்சிடவா?
வை, மேலே வை.
அப்புறம் வேணா தூக்கி வச்சுப்போம்.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
இது வேற அப்பப்ப மழை பெய்யும், சாறு அடிக்குதா, தூக்கி தூக்கி கீழே வைக்கிறது, தூக்கி தூக்கி மேலே வைக்கிறது, இதே வேலையா இருக்கு எங்களுக்கு. சரி, போண்டா சுடுறதுக்கு இப்படியே சுடுவோம். காற்று அடிக்கவும் குப்பையை பாருங்க.
இப்போ மழை ஆரம்பிக்க போகுது, போண்டா பார்ப்போம். மழையிலே சுடலாம் போண்டா.
மழையிலேவா நல்லா தான் இருக்கும் மழையில சுட்டு சாப்பிட.
ம்
நம்ம V S K family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என்னன்னா மாலை நேரத்துல என்னென்ன வேலை செய்யறோங்கிறது தான், அதுதான் ஒரு விளாகா எடுக்கிறேன். பாப்போம் வாங்க என்னென்னட்டு. காற்று அடிக்கிறதுல பாரு பறக்குது. ஏங்க இது வல்லார செடின்னு சொன்னோம்ல, இது வந்து நாட்டு வல்லாரை இல்லையா?
ம்
இது இது நாட்டு வல்லாரை கிடையாதான்.
ம்
இது ஏதோ அழகுக்கு வைக்கிற வல்லாரை, சமைக்க கூடாதான்.
ம் ம். என்னமோ அழகுக்கோ நாட்டு வல்லாரையோ அது அது நல்லா தானே இருக்குது.
ஆனா நல்லா இருக்கு, எதுக்காக வளர்ந்துட்டு போட்டோம்.
அதுக்கு என்ன வந்து
ஆஹ் அப்பப்ப எங்க ஊர்ல மழை வருது, வெய்ய அடிக்குது, மழை வருது. தண்ணியெல்லாம் தெளிக்கவே வேண்டியதில்லை, ஈரமாவே இருக்கு.
இது போகிறோம், மழை பெஞ்சு நனைஞ்சிரும். சரி போய் உள்ளே போய் சாமிக்கெல்லாம் படத்துக்கெல்லாம் பூவை போட்டுட்டு டீயை போட்டுட்டு வரோம். போண்டா சுடுவோமா? போண்டாவே இருக்கா நான். இதுக்கு கடலை மாவு கடலை மாவு கொஞ்சம் நான் வந்து ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன்னா, இதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன கப்பு ஒரு கால் கப்பு அளவுக்கு மைதா மாவு, அரிசி மாவு, உப்பு, இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா காரத்துக்கு, கொஞ்சம் இஞ்சியும் போட்டால் நல்லா செரிக்கும், செரிமானத்தன்மை வரும் அதுக்கு. கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை நல்லா பொடிசாக கட் பண்ணது. இதை இப்படி நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்து கொடுத்துக்கணும். அப்படி எடுத்து போட்டால் அப்படி விழுணும். இதுக்கு வந்து ரொம்ப கெட்டியாலாம் நம்ம போடக்கூடாது. இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இதையும் அந்த அப்படியே நல்லா எல்லாத்தையும் உருண்டை போடும்போது கலந்துக்குங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிட்டு இப்போ மாவு பார்த்தீங்கன்னா இதை மாதிரி இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படி எடுத்து போட்டால் உழுணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நம்ம வந்து இந்த ரோட்டு கடையிலலாம் குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள், மினி போண்டா. இந்த டூர்லாம் போனால் விற்கும், அது மாதிரி இந்த போண்டாங்க குட்டி குட்டியாக இருக்கும். இது போட்டது நல்லா எழும்பி வந்துட்டு பாருங்க. இதை அப்படியே திருப்பி விட்டுக்க வேண்டியதான். இது காற்றுல தீ உரைக்க மாட்டேங்குது. இதை வந்து நம்ம அப்பப்போ அப்படியே திருப்பி திருப்பி விட்டுக்கணும். இல்லைன்னா ஒரு பக்கமாக வெந்துடும் அது. ஏன்னா நம்ம உருட்டி போட்டதால அந்த மாதிரி இருக்கும். சின்னதாக ஸ்பூன் எடுத்து கூட அதில் கூட மொண்டு போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் புரட்டி போட்டாச்சு. அதை அப்படியே நம்ம ஒரு ஜல்லி வச்சு வடித்து எடுத்துக்குங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா கலகலன்னு சவுண்டு கேட்கும். அதே சமயத்தில் நம்ம அதை எடுத்து பிச்சோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். போண்டா எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. ஒன்று காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. பார்க்கறதுக்கு உள்ளே எப்படி இருக்குது பாருங்க. அழகாக அந்த லேயர் மாதிரி தெரியுது பாருங்க. மேலே வந்து நம்ம அரிசி மாவுலாம் சேர்த்துருக்கோமா, நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குதா, இந்த மாதிரி இருக்குங்க. அதே சமயத்தில் நம்ம பிச்சோம்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த போண்டாவுக்கு தேங்காய் சட்னி.
இப்போ போண்டா செஞ்சாச்சு. நம்ம வெளியில கட்டை திண்ணையில உட்காந்து சாப்பிட போறோம். நீமா வேற குழச்சிக்கிட்டு இருக்கு. போண்டா
என்ன என்னைக்கு சாப்பிட்றதாயா?
சாப்பிடு சாப்பிடு. சுட்டுக்கிட்டே இருந்தேன். என்னடா பண்றது, சுடுறேன் ஆள் இல்லையே சாப்பிட நினைச்சேன். கரெக்டா ஒரு ஆள் சாப்பிட வந்துட்டாங்கங்க. இப்பதான் சந்தோஷமா இருக்கு எனக்கு. நம்ம மட்டும் சாப்பிடணுமே, என்னடா பண்றது, செஞ்சுட்டோமேன்னு நினைச்சேன்.
பார்த்துக்க.
ஆஹ் ஏதோ வந்துட்டேன். கரெக்டா வந்தாச்சு சாப்பிட. சாப்பிடு, நல்லா இருக்கா?
அன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. சூடாகவே இருக்குல்ல.
ம் இதோட மழை பெஞ்சுதா?
ம்.
மழை பெய்யும் போது ஏதாவது சுட்டு திங்கணும் போல இருந்து உளுந்து ஊற வைக்கல. சரி டக்குன்னு யோசனை பண்ண இது மாதிரி சுட்டு தின்னுடுவோம்.
மைதா மாவில் ஒரு பலகாரம் போட்டுருவோம்.
ஆ நல்லா இருக்கு. அது முன்னாடி சாப்பிட்டது, மழைக்கு பிறகு சாப்பிடவே இல்லைங்க உட்காந்து.
ஆமாம் ஆமாம்.
காப்பியும் போட்டாச்சு. சாயந்தர நேரத்தில் ஒரு போண்டாவோட காஃபியும் குடிக்கிறோம். ஆனால் இந்த டயத்தில் மழை பெய்யல, மழை விட்டுட்டு மழை விட்டுடுச்சு. நல்லா தாங்க இருக்கு இதை மாதிரி சாப்பிடும்போது. சூப்பராக நம்ம வீட்டில் மினி போண்டா போட்டாச்சு, காஃபியும் குடிச்சாச்சு. மழை தான் ஆனால் பெய்யல இந்த டயத்துக்கு. பரவாயில்ல, இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி வெளியில் சின்ன சேத்துல உட்காந்து சாப்பிடும்போது அது ஒரு சுகமாக தான் இருக்குது. நான் மட்டும் நினச்சேன் நம்ம ஒண்டியமாக சாப்பிட போகிறோமே, ஆள் இல்லையேன்னு நினச்சேன். ஆளும் வந்துட்டாங்க. இப்போதான் சந்தோஷமா இருக்குது சாப்பிட்றச்ச. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.
நாளை சந்திப்போம்.